அந்தோனி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னோமர் ஜல் மாவட்ட சமேளனத்தலைவர் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிற விஷயம் என்னென்றால் வடமராஜி வடமராஜி கிழக்கு மாதகல் மென் மென்னர் நெடுந்தீவு அந்த பகுதிகளில் இருபத்தி நாலு மணத்தியாலாம் வந்து ரோலர் அடித்து கொண்டே இருக்கிறான் அடிச்சு எங்கட பலங்களே அழிச்சு கொண்டு இருக்கிறான் என்னெண்டா ஜனாதிபதி அவர்கள் சொல்றார் வந்து ஆஹ் இந்தியாவுக்கு போய் மனிதாபிமான முறையில இது தீர்க்கப்படவணும் அதே நேரத்துல கடத்தொழில் அமைச்சர் ஜாழ்ப்பாணத்துல சொல்றார் பேச்சு இடம் இடமில்ல உண்டு இடம் வார்த்தைக்கு இந்தியன் இந்தியன்ற உள்ளர் இங்க வரையிலாவது ஆனா இதே அமைச்சர் கொழும்புல என்ன சொல்றார் என்றால் எங்கள ஆட்சி காலத்துல இது தீர்க்கப்பட வேணும் அப்ப ஜனாதிபதியின் கருத்துக்கும் கடத்தொள் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட கருத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு ஆனா என்ன முரண்பாடா இருந்தாலும் என்னென்றாலும் நீங்கள் எங்களுக்கு சரியான முறைக்கு நேவியை விட்டு எங்களுக்கு உடனடியாக இந்த ரோலரை விட்டு திறத்துக்கொண்டுதான் கேட்டுக்கொள்ளுறோம் கடந்த கடத்தொழில் அமைச்சர்கிட்ட நாங்கள் ஆஹ் நிறைய தரம் கேட்டு இருக்கிறோம் எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்தியா தரப்போடைய ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் நேரம் எடுத்துட்டாங்க ஒன்று அவர் சாலினிட்ட கதைச்சிருக்கிறார் கனிமொழியிட்ட கவிச்சிருக்கிறார் ஆனால் அவருக்கு எந்த வித காரணத்தை கொண்டும் அந்த அனுமதி கிடைக்கல ஆனால் அனுமதி கிடைச்சிருந்தால் நாங்கள் இந்த எங்கட பிரச்சனையை அங்கே போய் கதைச்சிருக்கலாம் ஆனால் எங்கட இப்போ கடத்தொழில் அமைச்சருக்கும் எங்கட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சும் அவ இதை இல்லை ஆனால் அவை அந்த மாநாட்டுக்கு போகும்னுமே வெளியில பத்திரிகையாளர் இந்தியாண்டா தெரியும் நிறைய பத்திரிகையாளர் நிற்பினோம் அவை சொல்லி நாங்கள் இந்த ஸ்டாலினோட முதலமைச்சரோட நாங்கள் இந்த இலங்கை மீனவற்ற பிரச்சனையை நாங்கள் கதைக்க போறோம் என்று சொல்லி அங்க சொல்லி இருந்தா அந்த பேட்டியில கூட கட்டாயமா அங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கதைக்கிறதுக்கு இப்போ எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாலையினு பக்கத்தில் தான் போய் அந்த மகாநாட்டிலே இருந்தவன் அங்கே இருந்து கூட பக்கத்திலே இருந்து அங்க இந்தியன் இழுவப்பட சம்பந்தமாக எங்கட மீனவர் சம்பந்தமாக கதைக்கே இல்லை அங்கே இருந்து ஒரு பகட்டை காட்டி போட்டு இங்கே வந்து சொல்லினோம் தாங்கள் டைம் கேட்டிருக்கான் டைம் நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க கதை எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு பொருளுடா கதையெல்லாம் ஆனால் நீங்கள் இப்போ அங்கே இந்தியாவில் தேர்தல் நடக்க போகுது அந்த தேர்தலுக்கு தேர்தல் நடக்க போற சமயத்தில் உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டணும் ஆனா ஏழு உங்களுக்கு நாங்கள் சொல்றோம் நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ பேசி தீருங்கோ நாங்கள் உங்களை வரவேற்கிறோம் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங் ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன்